இன்றைக்கி ஏதோ ஒரு காரியத்துக்கு துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், நான் அந்த குடும்பத்தின் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றினால உங்கள் குடும்பத்தின் துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன துக்கம்? கடன் பிரச்சனையா? திருமண காரியத்தில் பிரச்சனையா? காரியம் வாய்க்க மாட்டேங்குதா? பிள்ளைகள் காரியத்தில், பிஸ்னஸ் காரியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையா? துக்கம் அடைஞ்சிட்டிங்களா? ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். எந்த காரியம் உங்களை துக்கப்படுத்துதோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடந்து அது சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தோடு இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற சிலுவையிலே அவர் நம்முடைய துக்கங்களை எல்லாம் சுமந்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்ட துக்கங்களை சுமந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் அப்படி வாசிக்கிறோம். எதுக்கு? உங்களுடைய துக்கத்தை மாற்றத்தான். அப்போ விசுவாசத்தோடு இயேசுவை, என் துக்கத்தை நீங்கள் மாற்றணும், என் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றணும், இந்த வாக்குத்தத்தை நிறைவேறணும், எனக்காக சிலுவைக்கு நீங்கள் போனீங்களே அதை நினைத்தருளும் நீ ஜெபிச்சிட்டோன்னு வைங்க, கட்டாயம் அற்புதம் நடக்கும்.